المكتب التعاوني للدعوة والإرشاد وتوعية الجاليات بالأحساء.
أنا مسلم. وأقولها ملء الفؤاد وفي حنايا الأضلع. أنا مسلم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. மதிப்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, நாம் எல்லாம் இந்த இடத்திலே சில உபதேசங்களை கேட்டு அதனூடாக நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கில் இந்த இடத்தில் ஒன்று கொண்டு இருக்கிறோம். எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய அந்த நல்லெண்ணத்துக்கேற்ப கூலியை தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்து இன்றைய இந்த சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். மதிப்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்கள் ஏற்கனவே அல் குர்ஆனுடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றி சுருக்கமாக நாங்கள் பார்த்திருந்தோம். இன்றைய தினம் அல் குர்ஆனிலே மிகப்பெரிய சூரா என்று வர்ணிக்கப்படுகிற சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கராவுக்கென்று பிரத்யேகமான சிறப்புகள் ஏதாவது இருக்கின்றனவா? அப்படி இருந்தால் நானும் நீங்களும் படிச்சு கொண்டோம்டா இன்ஷா அல்லாஹ் நம்ம குர்ஆனை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறதோட அதை ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம ஓதுறதோட சூரத்துல் பக்கராவுக்குன்னு பிரத்யேக ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கலாம். உண்மையிலே இஸ்லாத்தில் கூட இந்த சூரத்துல் பக்கராவுக்குன்னு சில முக்கியத்துவங்களை கொடுத்திருப்பதை நானும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சூரத்துல் பகராவை பொறுத்தவரையில் அல் குர்ஆன்ல நூற்று பதினாலு சூறாக்கள் இருக்கின்றன. அந்த நூற்றி பதின பதினான்கு சூறாக்களிலேயும் மிகப்பெரிய சூரா சூரத்துல் பக்கரா. இந்த சூரத்துல் பக்கரா மதீனாவில் வைத்து இறக்கப்பட்ட இந்த சூரா மொத்தமாக இருநூற்றி எண்பத்தி ஆறு வசனங்களை உள்ளடக்கி இந்த மிகப்பெரிய சூரா சுபஹானல்லாஹ். இதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பிரமாண்டமான ஒரு சிறப்பை சொல்லியிருக்கிறார்கள். இது என்ன சிறப்பு தெரியுமா? நபிகளார் சொல்கிறார்கள், இக்ரா ஸஹ்ராவைன் அல் பக்கரத வ ஆல இம்ரான், ரெண்டு சூறாவை டச் பண்ணி சொல்றாங்க. இரண்டு பூக்களாகிய இந்த சூரத்துல் பக்கராவையும் சூரா ஆல இம்ரானையும் நீங்கள் ஓதுங்கள் தோழர்களே. நபிகள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இரண்டு பூக்களாகிய இந்த சூரத்துல் பக்கராவையும் சூரா ஆல இம்ரான், அதை தொடர்ந்து வரக்கூடிய இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்கள். ஏனென்றால் ஃபஇன்னஹுமா தஅதியானி யௌமல் கியாமா கஅன்னஹுமா கமாமதானி அவ் கயாயதானி அவ் ஃபிர்கானி மின் தைரின் சவாஃபின் துஹாஜ்ஜானி அன் அஸ்ஹாபிஹிமா. நபிகளார் சொல்கிறார்கள், தோழர்களே, இந்த சூரத்துல் பக்கராவையும் சூரா ஆல இம்ரானையும் நீங்கள் ஓதுங்கள். நாளை மறுமையில் யாருடைய உதவியுமே இல்லாத அந்த நாள், அந்த நாளையில் சூரத்துல் பக்கராவும் சூரா ஆல இம்ரானும் உங்களுக்கு மேலால் இரண்டு மேக கூட்டங்களை போன்று அல்லது பறவை கூட்டம் கூட்டமாக பறந்து வருமே, இது போன்று இந்த சூரத்துல் பக்கராவும் சூரா ஆல இம்ரானும் வரும். ஏன் வரும்?
சும்மா வராது. துஹாஜானி அன் அஸ்ஹாபிஹிமா, இந்த ரெண்டு சூறாவையும் யார் யாரெல்லாம் ஓதினாங்களோ இந்த ரெண்டு பேருக்கும் சார்பாக பரிந்து பேசுவதற்காக வேண்டி சூரா பக்கராவும் சூரா ஆல இம்ரானும் பிரத்யேகமாக வரும். அது எப்படி வரும்? சாதாரணமாக வராது. உங்களுக்கு தலையை நீங்க வசதி பார்த்தீங்கன்னா ரெண்டு மேக கூட்டங்கள் மாதிரி வரும், அல்லது பறவைகள் கூட்டம் கூட்டமாக பறந்து தெரியும் அல்லவா, அந்த மாதிரி வந்து யா அல்லாஹ் இந்த அடியான் என்னை இரவு பகலாக ஓதினான் யா அல்லாஹ், இவன் என்ன அதிகமாக ஓதிக்கொண்டிருந்தான் யா அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு முன்னாடி சிபாரிசு செய்வதற்காக இரண்டு சூறாக்களும் வரும் என்று சொன்னார்கள். அப்ப அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப யோசிச்சு பாருங்க, பொதுவாக அல் குர்ஆன் ஓதினா அது நாளை மறுமையில் நமக்கு சிபாரிசு செய்ய வரும், இது காமன். ஆனால் குறிப்பாக பிரத்யேகமாக நம்ம சூரா பக்கராவையும் சூரா ஆல இம்ரானையும் ஓதினா அதுவும் மேக கூட்டங்களாக பறவை கூட்டங்களாக வந்து அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யும் என்றா. இதுதான் இந்த சூரத்துல் பக்கராவுக்கும் சூரா ஆல இம்ரானுக்கும் நபிகளார் சொல்லி தந்த சிறப்பு. சகோதரர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்கிறார்கள், இக்ராஉ சூரத்துல் பக்கரா, தோழர்களே நீங்க எல்லாரும் சூரத்துல் பக்கராவை ஓதுங்கள். ஃபஇன்ன அக்தஹா பரக்கா, அந்த சூரத்துல் பக்கராவை நீங்கள் ஓதுவது, அதை பின்பற்றுவது, அமல்படுத்துவது என்பது அது அபிவிருத்திக்குரியது, பரக்கத்துக்குரியது. வத்தர்குஹா ஹஸ்ரா, அதை நீங்க விட்டுட்டீங்கன்னா அது கை சேதம் தான். சூரத்துல் பக்கராவை நீங்க ஓதுறதை விட்டுட்டீங்க, அதை விளங்குறதை விட்டுட்டீங்க, அதை அமல்படுத்துறதை விட்டுட்டீங்க, அடுத்த மக்களுக்கு சொல்றதை விட்டுட்டீங்க, அது உங்களுக்கு கை சேதம் தான். அப்ப நபிகளார் சொல்றாங்க, இந்த சூரத்துல் பக்கரா விஷயம் இருக்குது, இது ஓதுறது, இதை விலங்கெடுக்கிறது, இதை அமுல்படுத்துறது, அடுத்த மக்களுக்கு சொல்றதெல்லாம் வலா யஸ்ததிஉல் பத்தலா, இந்த அதாவது வீணா போனவங்க இருக்கிறாங்க தானே, இவங்களுக்கெல்லாம் முடியாது, அல்லாஹ் சிறந்தவங்களுக்கு தான் கொடுக்குறான். அப்ப நானும் நீங்கள் எதுக்கு முயற்சி செய்யணும்? சூரத்துல் பக்கரா ஓதுறதுக்கு முயற்சி செய்யணும், விளங்குறதுக்கு முயற்சி செய்யணும், அதை அடுத்த மக்களுக்கு சொல்றதுக்கு முயற்சி செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு முயற்சி செய்யணும். சகோதரர்களே, சூரத்துல் பக்கராவை நீங்க ஓதி பாருங்க, அதனுடைய கருத்தை விளங்கி பாருங்க. சுபஹானல்லாஹ், ஒரு கமன் சூரா மாதிரி எல்லாமே இருக்குது. சம்பவம் வேண்டுமா? சம்பவம் இருக்குது. அறிவுரை வேண்டுமா? அறிவுரை இருக்குது. துஆக்கள் வேண்டுமா? துஆக்கள் இருக்குது. இப்படி எல்லாமே பொதியப்பட்ட ஒரு சூறாவாக இந்த சூரத்துல் பக்கரா இருப்பதை நானும் நீங்களும் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்ததாக நபிகளார் சொல்கிறார்கள், லா தஜ்அலு புயூதக்கும் மகாபிர். தோழர்களே, நீங்க எல்லாரும் இந்த வீடுகளை, உங்கள் உங்களுடைய வீடுகளை எல்லாம் கபருஸ்தானங்களாக, மகாபிர் மக்பராக்களாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். அப்ப மக்க ஏன் நபிகள் அப்படி சொல்லணும்? நபிகளார் சொல்கிறார்கள், உங்க எல்லாத்துடைய வீட்டையும் நீங்கள் கபருஸ்தானங்களாக மாற்றாதீங்க. அப்ப ஏன் அப்படி சொல்லணும்டா, கபருஸ்தானங்களை பொறுத்தவரையில் அது குர்ஆன் ஓதப்படுவதற்கு வைக்கப்பட்டிருக்கிற இடம் கிடையாது. கபருஸ்தானம் என்றா அது என்ன, மையவாடி, அதாவது ஜனாசாக்கள் அடக்கம் செய்யக்கூடிய இடம், அதுக்கு போய் ஜியாரத்து செய்யலாம். அந்த அது கபருஸ்தானத்துக்குள்ள போய் நுழைஞ்சா ஓதுறதுக்கு ஒரு துவாவை கற்று தந்திருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிகூன் அஸ்அலுல்லாஹ லனா வ லக்குமுல் ஆஃபியா. இந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்களே, உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். நாங்களும் உங்களோடு வந்து சேர்ந்து கொள்ள போவங்க தான். எங்களுக்காக உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா கேட்கிறோம். பா அதாவது இப்படி கருத்து தரக்கூடிய துவா போய் ஓதிட்டோம்டா, அங்கே போய் கொஞ்ச நேரம் சிந்திச்சு கபரை பார்த்து நம்ம துவா ஓதிட்டு வந்துட்டோம்னா ஜியாரத்துல் குபூர் முடிஞ்சாச்சு.
அப்ப அல்லாஹ் கபர் ஏன் வச்சிருக்கிறான் தெரியுமா? அது அதுக்குரிய இடம் மட்டும்தான். ஜனாசாக்கள் நல்லடக்கம் செய்யக்கூடிய இடம் தான். கூடினா நமக்கு போய் ஜியாரத் செஞ்சுட்டு வரலாம், மறுமை சிந்தனை அதிகரிக்கும். அப்ப நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் நான் இந்த ஜியாரத் கபர்களை போய் தரிசிக்கிறத நான் தடுத்திருந்தேன், இப்போ நீங்க போங்க, அது மறுமையை உங்களுக்கு மறுமை சிந்தனையை உருவாக்கும் என்று சொல்றாங்க. அப்ப கபருஸ்தானம் ஜனாசாக்கள் நல்லடக்கம் செய்யக்கூடிய மையவாடிகள்னா போகலாம், அங்க இருக்கக்கூடிய சலாம் சொல்லலாம், இந்த துவாவை தான் திரும்பி வர வேண்டியது. அங்க போய் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறது, வேற எங்கேயா அங்க போய் தேவையில்லாத மாதிரி சந்தனத்திரியெல்லாம் சந்தன கூடுகளை வச்சுக்கிட்டு அங்க போய் குர்ஆன் ஓதுறது, இது எல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்குது. அதனால தான் நபிகளார் சொல்றாங்க, ஆனா உங்களுடைய வீட்டுக்கும் மையவாடிக்கும் டிஃபரெண்ட் இருக்கணும். நீங்க உங்களுடைய வீடுகளை கபருஸ்தானமாக மாற்றாதீங்க. அப்ப என்ன செய்யணும்? வீட்டில் அதிகமாக அல் குர்ஆன் ஓதும். அப்படித்தானே நபிகள் அப்படி சொல்றாங்கன்னா கபருஸ்தானத்துல குர்ஆன் ஓதக்கூடாது, உங்களோட வீடுகள் என்ன செய்யணும்? அதிகமாக குர்ஆன் ஓதுங்க. அப்ப நபிகளார் இந்த செய்தியை சொல்லிவிட்டு அடுத்ததாக அருமையான ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன செய்தி? இன்ன ஷைத்தான் இன்ஃபிர் மினல் பைத்தில்லதி குர்ஆ ஃபீஹி சூரத்துல் பக்கரா. இந்த ஷைத்தான் இருக்கிறானே, இந்த ஷைத்தான் எந்த வீடுகள்ல சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீடுகளை விட்டும் ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். சுபஹானல்லாஹ். இன்றைக்கு வீட்டுக்குள்ள எவ்வளவு ஷைத்தான் கூத்து நடக்குது. பிள்ளைகளை படிக்க சொன்னா இல்லம்மா நம்ம பாட்டு கேட்கணும், அதாவது பாடமாக்கண்டா இல்லை படம் பார்க்கணும், அதை மாதிரி வீட்டில் நல்லா நடக்கிறாங்களே எல்லாமே ஷைத்தானை தன்னுடைய நண்பர்களாக எடுத்துக்கொண்டு படம் பார்க்கிறான், பாட்டு கேட்கிறான், இசையை கேட்கிறான், அடுத்த மக்களை பற்றி புறம் பேசுகிறான், கோல் சொல்கிறான். இப்படியான ஒரு நடைமுறை நம்முடைய வீடுகள் நடக்குதா இல்லையா? ஏன் நடக்கணும்? ஷைத்தானுடைய ஏற்பாடுகள். ஷை அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகளார் என்ன சொல்றாங்க தெரியுமா? எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டு விட்டும் ஷைத்தான் விரண்டு ஓடுறான். யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, நம்மளோட வீட்டில் எத்தனை முறை சூரத்துல் பக்கரா ஓதப்பட்டிருக்குது சிந்திச்சு பாருங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது. நம்மளோட பதினெட்டு வயசுள்ள பிள்ளை இருக்குது, இருபத்தி நாலு வயசுள்ள பிள்ளை ஒன்று இருக்குது, நம்ம முப்பத்தஞ்சு நாற்பது வயசா வாழ்றோம். ஆனா எப்பயாவது நம்மளோட வீட்டில் ஃபுல்லாக யாராவது சூரத்துல் பக்கரா ஓதி இருக்கிறாங்களா? சிந்திச்சு பாருங்க. கவலைப்படணும் சகோதரர்கள். அப்ப நம்மளோட வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படணும். ஏன் தெரியுமா? நபிகளார் சொல்கிறார்கள், சூரத்துல் பக்கரா எந்த வீட்டில் ஓதப்படுதோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் ஓடியாச்சு. சாதாரண ஓதுறது கிடையாது, விரண்டோடுறான். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, என் வீட்டுக்குள்ள சைத்தானை வைத்துக் கொண்டிருப்பது எனக்கு நல்லமா அல்லது சைத்தானை விரட்டி அடிப்பது நல்லமா? அப்ப எல்லாரும் விருப்பப்படுவீங்க என்ன தெரியுமா? சைத்தான் என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, சைத்தான் ஓடணும். நம்மளோட வீட்டுன்னா சைத்தான் விரண்டோடணும். அப்ப என்ன செய்யணும்? சைத்தானை விரட்டணும் என்ன செய்யணும்? கட்டாயம் சூரத்துல் பக்கரா ஓதணும். இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, எந்த வீட்டுல சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறோ மூன்று நாளைக்கு சைத்தான் வர மாட்டான், சைத்தான் விரண்டு ஓடியாச்சு. அப்ப நம்ம அடிக்கடி நமக்கு கிடைக்கிற டைம்ல நானும் நீங்களும் சூரத்துல் பக்கரா ஓதணும். நம்மளோட பிள்ளைகளை கேட்கணும், சூரத்துல் பக்கரா ஓது. ஓதினால் நம்மளோட வீட்டை நல்ல ஒரு இஸ்லாமிய சூழலுள்ள வீடுகளாக மாற்றலாம் சகோதரர்களே. ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இன்றைக்கு ஷைத்தானை விரட்டுவதற்கு நபிகளார் சொல்றாங்க, நீ சூரத்துல் பக்கரா ஓது, ஷைத்தான் வராது. நம்ம என்ன செய்கிறோம் தெரியுமா? எங்களுக்கு சூரத்துல் பக்கரா ஓதுறதுக்கு டைம் இல்லை. எங்கேயாவது போறது, மந்திரிக்கிற ஒருத்தர் போறது, குறிசாஸ்திரம் பார்க்குற ஒருத்தர் போயாச்சு, கணக்கு போட்டு பார்க்குறவன்ட்ட போயாச்சு, போய் நாலு மூளைக்கு என்ன வீட்டில் இருக்கிற நாலு மூளை தானே, நாலு போத்தலை கொண்டு வந்தாச்சு, அதை தூக்கி வச்சாச்சு. ஏன் அதை வச்சா ஷைத்தான் வரமாட்டானா?
ஷைத்தான தீங்களை விட்டு நம்மளோட வீடு பாதுகாக்கப்படுமா? ஏன் அப்பா போத்தலை தொங்க விட்டுறீங்க? ஆமிக்காரன் நாலு நாலு ஆமிக்காரன் நீங்கள் கூலிக்கிறது வச்சீங்கன்னா, நாலு செக்யூரிட்டியை வச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன பாதுகாப்பு வரும் ஒரு அளவில். உலக அதாவது கள்ள மர வரப்போ கொஞ்சமாவது முழிப்பு வரும். ஆனால் அல்லா நாடினா எல்லாமே மிகச்சாச்சு, அது வேறு விஷயம். ஆனால் பத்தாயிரம் ரூபா கொடுத்து பதினையாயிரம் ரூபா கொடுத்து நான்கு போத்தல்களுக்கும் தூக்குறீங்க வீட்டு மூலைகளில். சுத்தமான சிறுக்கு. ஏன் சிறுக்குன்னு சொல்றது தெரியும்? இணை வைப்பு. அல்லாட்ட நீங்க கேட்காம அல்லாவை நம்பாம நபிகளா சொல்லியிருக்கிறாங்க, சூரத்துல் பக்கரா ஓதினா ஷைத்தான் ஓடும். இந்த ஹதீஸையெல்லாம் மறந்தவர்களாக நீங்க அந்த போத்தல் மீது நம்பிக்கை வைக்கிறீங்களே, அப்ப இதனால தான் சிறுக்குன்னு சொல்கிறோம். அதுக்கு போறாங்க. அதே மாதிரி காவல்படுத்தி ஏதாவது தகடு தாயங்களை கொண்டு வீட்டில் சுவரில் அடிக்கிறாங்க, நிலையில் அடிக்கிறாங்க. இதெல்லாம் ஏன்? இந்த ஹதீஸை மக்கள் உணராத காரணத்தினால் தான் எங்கேயோ மாற்று மத கலாச்சாரங்களுக்கு மூட நம்பிக்கைகளின்பால் நம்முடைய முஸ்லிம் சமுதாய மக்கள் சென்று கொண்டிருக்கிற ஒரு கவலை கவலையான காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே சகோதரர்கள், இந்த நிலையெல்லாம் மாறணும். எங்களோட வீடுகள் சூரத்துல் பக்கரா ஓதப்படக்கூடிய வீடுகளாக மாறணும். அன்புக்குரிய சகோதரர்களே, கடைசியாக ஒரு அழகான ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். நபிகளாருடைய காலத்தில் உசைத் இப்னு ஹுதைர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் இவர் வீட்டில் இருக்கிறார். இவர் இருக்கிற அந்த சூழலை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? இவர் பயணிக்கிற அந்த குதிரை இருக்குதே, அந்த குதிரையை பக்கத்துல கட்டி வச்சிருக்கிறார். தன்னுடைய சொந்த மகன் யஹ்யான்னு சொல்லக்கூடிய தன்னுடைய குழந்தை பக்கத்துல தூங்குறான். இது ஒரு அழகான ஒரு காட்சி, நம்ம எல்லாரும் சிந்தனைக்கு எடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப தன்னுடைய குதிரை கட்டப்பட்டிருக்குது, தன்னுடைய மகன் யஹ்யா தூங்குறார் பக்கத்துல, இவர் குர்ஆன் ஓதுறார். என்ன ஓதுறார் தெரியுமா? சூரத்துல் பக்கரா ஓதுறார். இவர் சூரத்துல் பக்கரா ஓதி கொண்டிருக்கிற டைம்ல என்ன நடக்குதுண்டா, இது ஜாலத்தில் ஃபரஸ், திடீரென்று சும்மா கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த குதிரை தடுமாற ஆரம்பிக்குது. அங்கால போகுது, இங்கால போகுது, துள்ளி பாயுது, தடுமாற ஆரம்பிக்குது. இவர் பார்க்குற என்னடா இது, சும்மா இருந்த தன்னுடைய குதிரை தடமாறுதே, அதாவது துள்ளி குதிக்குதே. இவர் ஓதுறத்தை நிறுத்துறார். அப்படி என்ன செய்கிறது, அந்த குதிரையும் அப்படியே அமைதி அடைகிறது. திரும்ப தொடங்கு ஓதுறார் சூரத்துல் பக்கரா, திரும்பவும் பழைய மாதிரி என்ன செய்கிறது, அந்த குதிரை ஆடுது, அங்கால பாய் பார்க்குது, துள்ளு தடுமாறுகிறது. திரும்பவும் இவர் நிறுத்துகிறார். நிறுத்திவிட்டு மூன்றாவது முறை ஸ்டார்ட் பண்ணி ஓதினண்டா திரும்பவும் இந்த குதிரை பழைய நிலை தான், அங்கே ஓ ஓட பார்க்குது, பாய பார்க்குது, இப்படியாக இருக்குது. மூன்றாவது முறை நிறுத்தியாச்சு. நிறுத்திய உடனேயே இவர் என்ன செய்கிறார், வலம் அஹரஹு ரஃப ரஸஹு இல சமா, இவர் வானத்தை கொஞ்சம் பார்க்கிறார், என்னடா இது நடக்குது, நான் சூரத்துல் பக்கரா ஓதுறதுக்கு கண்டினியூ பண்ணி ஸ்டார்ட் பண்ணினேன்னு சொன்னா குதிரை தடுமாறுதே. இவர் வானத்தை கொஞ்சம் பார்க்கிறார். பார்த்தா ஃபைதா மிஸ்லுதுல்லா ஃபீ அம்சால், ஒரு அழகான ஒரு நிழல், அதுல என்ன விளக்குகளை போன்று மினுங்குகின்ற வெளிச்சத்தை அடிக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறார். விளக்குகள் எல்லாம் பத்தி கொண்டிருக்கிற மாதிரி அவ்வளவு ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை வானத்திலே வானத்தில் இருக்கிற வெளிச்சத்தை இவர் இங்கிருந்து அவதானிக்கிறார். அவதானிச்சு பார்க்க என்னடா இது ஒரு ஆச்சரியமாக இருக்குது அல்லவா. இவர் அப்படியே ஓதத்தை நிறுத்தி விட்டு அடுத்த நாள் காலை அலைஞ்சத்தோட நபிகளார்ட்ட போய் சொல்றாங்க, யார சொல்லலாம், நேற்றிரவு இப்படியான ஒரு சம்பவம் நடந்துச்சு, நான் சூரத்துல் பக்கரா ஓதினேன், இந்த குதிரை தடுமாறிச்சு, நான் நிறுத்தினேன், குதிரை அமைதி அடைஞ்சிச்சு, இப்படியே சம்பவத்தை சொல்லி போட்டு சொல்கிறார். கடைசியாக வானத்தை பார்த்தா வானத்துல சில என்ன ஒளியை கண்டேன், வெளிச்சத்தை கண்டேன் யார சொல்லலாம் என்று சொல்கிறார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதாவது இக்ரா இப்னு ஹுதைர், ஹுதைருடைய மகனை உசைதே, நீங்க ஓதுங்க, ஓதி இருந்து இருக்குச்சு தானே, அதாவது உங்களுக்கு தொடர்ந்து ஓதி இருக்கலாமே உசைதே, உசைத் இப்னு ஹுதைரே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஏனப்பா ஓதாமல் நிறுத்தி விட்டீங்க? அப்ப உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், ஃபஅஷ்ஃபக்து அன் ததஅ யஹ்யா வ கான மின்ஹா கரீபன், நான் தொடர்ந்து ஓதி இருப்பேன், ஆனால் என்னுடைய மகன் யஹ்யா பக்கத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறார், இந்த குதிரை கடுமையாக துள்ளி குதிக்க போய், அதாவது அங்க இங்கல ஓடி ஆட போயினா என்னுடைய மகன் யஹ்யா சம்டைம்ல என்ன நடந்திருக்கும், அந்த குதிரையின் மூலமாக மிதிக்கப்பட்டிருப்பான். குதிரை துள்ளுற மாதிரியை பார்த்தா, குதிரை ஆடுற மாதிரியை பார்த்தா, குதிரை போவதற்கு முனைகிறத பார்த்தா தன்னுடைய குழந்தை மிதிக்கப்பட்டிருக்கும். அதனால் பயந்து தான் யாரை சொல்வது, என்ன குழந்தை கொண்டு நடக்கக்கூடாதானே, அதனால் பயந்து நான் நிறுத்தி விட்டேன் என்று சொல்கிறார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்ன தெரியுமா, நீங்க வானத்தை பார்த்த டைம்ல ஒரு அழகான ஒரு கூட்டம் மாதிரி, ஒரு அழகான ஒரு அமைதியான ஒரு காட்சியை பார்த்தீங்க தானே, வெளிச்சத்தை பார்த்தீங்க தானே, அது என்ன தெரியுமா? அதாவது மலக்குமார்கள் தில்கல் மலாயிக்கத்து தனத்தில் சௌத்திக்கு, நீங்க சூரத்துல் பக்கரா ஒரு சத்தத்தை கேட்டு மலக்குமார்கள் வானத்திலிருந்து இறங்கி கொண்டிருந்தார்கள். சுபஹானல்லாஹ், மலக்குமார்கள் வானத்திலிருந்து இறங்கிக் கொண்டிருந்தார்கள். வலவ் கரஅத லஅஸ்பஹத யன்துரு الناس இலைஹா லா ததவாரா மின்ஹும். இப்னு ஹுதைர், அதாவது உசைத் இப்னு ஹுதைரே, நீங்க தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்திருந்தால் அந்த இறங்கின வானவர்கள் அப்படியே தொடர்ந்து இறங்கிக் கொண்டே இருந்திருப்பார்கள். காலை வரைக்கும் நீங்கள் ஓதி இருந்தால் ஏனைய மக்களும் அந்த வானலோகத்தில் இருக்கிற அந்த மலக்குமார்கள் இறங்கிக் கொண்டிருக்கிற அந்த வெளிச்சமான காட்சி எல்லா மக்களும் பார்த்திருப்பார்கள், அது உங்களை விட்டு மறைந்திருக்காது உசைத் இப்னு ஹுதைரே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சம்பவம் நமக்கு என்ன உணர்த்துகிறது தெரியுமா? சூரத்துல் பக்கரா ஓதினால் வானவர்கள் வானலோகத்திலிருந்து நம்மை நமக்காக வேண்டி இறங்கிக் கொண்டிருக்கிற அந்த காட்சியை தான் உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அவர்கள் கண்டார்கள். எனவே சூரத்துல் பக்கராவுக்கு இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றன. இன்னும் ஒரு நபித்தோழர் சொல்கிறார், எங்கள்ல ஒரு யுத்தத்துக்கு அனுப்புவதற்கு தயாராகிவிட்டோம் என்று சொன்னால் தளபதியாக நியமிப்பதற்கு என்ன டேலண்ட்டை பார்ப்பாங்க தெரியுமா? சூரத்துல் பக்கரா யாருக்கு தெரியுமா? அவர் ஜெத்த ஃபீனா, எங்கள் அவர் தான் ஃபெஸ்ட்டுக்கு போய் தருவார், அவருக்கு தான் முன்னுரிமை என்று சஹாபாக்கள் சொல்கிற வரலாறுகளை நாங்கள் யுத்தங்கள் சம்பந்தமாக படிக்கிற டைம்ல பார்க்கிறோம். இஸ்லாமிய சகோதரர்களே, சூரத்துல் பக்கராவை பற்றி நாங்கள் அதாவது தெரிஞ்சிருக்கிற அளவு, நம்மால் இயன்ற அளவு இதனுடைய சிறப்புகளை அறிஞ்சி சூரத்துல் பக்கராவை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் கண்டினியூவாக தொடர்ந்து ஓதக்கூடிய பழக்கத்தை நானும் நீங்களும் ஏற்படுத்துவா ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்வோமாக. இதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.